Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு நடப்பு. எழுதியவர் பஞ்சகல்யாணி, வாசிப்பவர் ஜேமா. மதி, இங்கே இருக்கோ வாங்கோ. அறையிலிருந்தபடி அன்பொழுக கூப்பிட்ட நந்தனுக்கு உற்சாகம் பொங்கி பிரவாகித்தது. கைத்தொலைபேசியில் எதையோ பார்த்தபடி காதை வெளியில் விட்டு கொண்டிருந்தார். என்னப்பா அவசரமோ என்று குசினியிலிருந்து குரல் கொடுத்தார் மதி. இன்றைக்கு வெளியால சாப்பாட்டை எடுப்போம் வாங்கோ. இது நந்தன். சோறு போட்டுட்டேன், சரி கறியை எடுப்போம். இன்றைக்கு என்ன புதுசா இருக்கு? கல்யாண நாளோ பிறந்த நாளோ இல்ல? கேள்வியோடு அறைக்குள் சென்றார் மதி. இதுல இருங்கோ என்று கட்டிலை காட்டினார். இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று அருகில் சென்ற நந்தனை ஆச்சரியமாக பார்த்த மதி, என்னத்த கறியையோ என்றார். ஒருவேளை சின்ன சமிக்ஞை கொடுத்திருக்கலாமோ? விளங்காதது போல் கதைக்கிறா. உண்மையாயும் விளங்கத்தான் இல்லையோ? சரி, நேரையே சொல்லுவோம். கதிரையை இழுத்து போட்டுக்கொண்டு மனைவிக்கு முன்னிருந்தார் நந்தன். மதியின் கையை தன் கையால் பற்றி கொண்டார். இங்க பாருங்க மதி, எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு, உங்களுக்கு ஐம்பத்தி ஐந்து. என் நண்பர்களோட கனநாளா கதைக்கிறேன், அவங்க ஆக்டிவா தான் இருக்கிறாங்க. மனுஷிமாரும் ஒத்துழைக்கணும். நாங்க தான் கனகாலமா ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோம். ஓ, இதுக்குத்தான் அவசரமா கூப்பிட்ட நீங்களோ? இதெல்லாம் மாக்களோட கதைக்கிற கதையோ? கண்டவன் நின்றவனோட கதைச்சா இப்படித்தான் கதைப்பாங்க. அறைக்குள்ளிருந்து இதுதான் நடக்குது போல, கண்ட கண்ட வீடியோவும் பார்க்கறது போல. பிள்ளைகளும் கல்யாணம் கட்டிட்டுதுகள், வெக்கமா இல்லையோ? சும்மா இருந்தா இப்படித்தான் கேட்கும். கதவை அடிச்சு சாத்துனதுல வீடே வெலவெலுத்தது. ஏய் இஞ்சவா! கோபத்தில் கொதித்து போயிருந்த நந்தனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. வார்த்தைகள் ஒருமையிற் கொப்பளித்தன. நீங்கள் நீயான போது அதிர்ந்து போனார் மதி. கவலையில் கண்ணீரும் வந்தது. என்ன வார்த்தைகள் மரியாதை இல்லாமல் வருகின்றன, சீராய் கதைங்கோ முதலில் சொல்லிக்கொண்டே குசினி வாசலில் நின்று கொண்டார். இப்படியான நீங்களேன் கல்யாணம் கட்டுறீங்கள்? பேசாம ஏதும் மடத்துல போய் குந்தி இருக்க வேண்டியதுதானே? ஏன் எங்களை மினக்கெடுத்துற நீங்கள்? நந்தனுள் இருந்த மிருகம் நர்த்தனமாடியது. ஏன் இவரோட நான் நன்றா தானே இருந்த நான், இப்போ ஒன்றும் சரிவராத மாதிரி கதைக்கிறார். அட, இவ்வளவு நாளும் மனசுக்குள்ள வச்சிருந்து கொட்டுறார் போல. நான் உங்களோட அப்படி இருந்தேன் இப்படி செய்தேன் என்று சொல்லி காட்டுற விஷயமாயுது. வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் நல்லது, மதி மனதிற்குள் பேசிக்கொண்டார். ஊருக்குள்ள ஒருவரும் செய்யாததையோ கேட்கிறேன். மற்றவங்கள் மாதிரி கேட்காமல் செய்ய எனக்கு இயலும். நீ பாவம் என்றுதான் உன்னை கேட்டு நான். வேற யாரையும் கேட்கணும் என்றால் சொல்லு, அதுவும் எனக்கு இயலும்.
இந்த கதை மதியை சிறிது ஆட்டம் காண வைத்தது. தலையும் சுற்றுமா போல இருந்தது. குசினி கதவை இறுக்கி பிடித்து கொண்டார். இடிச்ச புலி மாதிரி நிக்கிற, அதான் படிச்ச பிள்ளைய கட்ட வேணும் என்று சொல்றவங்க. ஏயலோட வீட்டுல குந்தினதுகளுக்கு இதங்க விளங்க போகுது. சரியான பட்டிக்காட்டுத்தனமா எல்லாம் இருக்குது. கணவனும் மனைவியும் உடலுறவு கொள்வது தீட்டா. பிள்ளைகள் கல்யாணம் செய்து தம் வாழ்க்கைக்கு போய்விட்டார்கள். அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? நான் அம்மா வீட்டை போறேன், நீ உன்ற பாட்டப்பார். கடைசி அஸ்திரத்தை வீசினார் நந்தன். பதிலுக்கு காத்திராமல் அம்மா வீட்டிற்கு மோட்டார் சைக்கிளை முறுக்கினார். எல்லாமே வெறுமையானாற் போல் இருந்தது மதிக்கு. காமம் ஒரு பேய்தான் போல. இவ்வளவு காலம் கட்டி காத்த மரியாதை, அன்பு, பாசம் எல்லாத்தையும் ஒரு நொடியில தகர்த்து விட்டதே. யாரும் இந்த ஆளை தேடி வந்தால் என்னத்தை சொல்லுறது? தாயிற்கு என்னென்ன சொல்ல போறாரோ, மனசு என்னத்தை ஓதுதோ? எதுக்கும் என்ற நண்பிக்கு கோல் எடுப்போம். இதை பற்றி என்னென்று கதைக்கிறது? அவள் என்ன நினைப்பாள்? பரவாயில்ல, சும்மா கதைப்போம். ஹலோ ரதி, நான் மதி கதைக்கிறேன். சொல்லு மதி, எதுவும் அவசரமோ? மத்தியானம் எடுத்திருக்கிறாய்? ரதியின் பேச்சில் அவசரம் தெரிந்தது. இல்ல, சும்மா எடுத்த நான். கனகாலம் கதைக்கேல ஞாபகம் வந்தா போல எடுத்தனான். பிறகு மறந்து போடுவேன். அப்படியோ, நீ நல்லா இருக்கிறாய் தானே? நான் கொஞ்சம் பிந்தி எடுக்கட்டோ, எனக்கு குடலிறக்கம். குடும்பமா இருக்கேக்க பிரச்சனையா இருக்கு, அதான் டாக்டர்கிட்ட போறோம். கோவிக்காத, ரதி கெஞ்சினார். கோபம் இல்ல, கவனமா போட்டு வா. யோசனையுடன் போனை வைத்தார் மதி. ஊருக்குள்ள ஒருவரும் செய்யாததையோ கேட்கிறேன். கணவன் கேட்டது மதிக்கு மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. என்ன தம்பி தனியே வந்திருக்கிறாய்? கேள்வியுடன் வரவேற்றார் நந்தனின் தாயார். மனுஷி தாய் வீட்ட போயிட்டா, நானும் உங்கள்கிட்ட வந்துட்டேன். ஏன் தனியே விட்ட நீ? கூட்டு கொண்டு போய் கூட்டி கொண்டு வர்றது தானே, ஏதோ புது பழக்கத்தில் நிற்கிறாய். தாயார் கண்டிக்க தங்கையிடமிருந்து கோல் வந்தது. பொறன வாரன். ஹலோ, சொல்லு. அண்ணன் அம்மா வீட்டையோ நிக்கிற? அண்ணி கோல் எடுத்தவா? பொறு கோலவை, இன்னொரு கோல் வருது, பிறகு எடுக்கிறேன். அப்பாடா என்று தன்னை ஆசுவாசப்படுத்தினார் நந்தன். ஒருவேளை மனுஷி கோபத்துல எல்லாத்தையும் சொல்லி இருக்குமோ அவளுக்கு? எதுக்கும் இவள் இங்க வர முன்னம் ஓடி தப்ப வேண்டியதுதான், அல்லாட்டி மானக்கேடு. அம்மா கொஞ்சம் இரண, மனுஷி வீட்டை ஓடி போய் வாரன். மோட்டார் சைக்கிளை முறுக்கி கொண்டு வீட்டிற்கு ஓடினார் நந்தன். கேட் உட்பக்கமாக பூட்டியிருந்தது. கோணை அடிக்க மதி கதவை திறந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்கவில்லை, கதைக்கவும் இல்லை. மேசையில் சாப்பாட்டை கொண்டு வந்து வைத்தார் மதி. இவ்வளவு காலத்திற்கு இருவரும் தனியே சாப்பிட்ட நாட்கள் விரல் விட்டு எண்ணலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்று கேட்பதற்கு மனம் சங்கடப்பட்டது. எதுவென்றாலும் கதைத்து பேசி செய்திருக்கலாம். என் மனைவிதானே, இப்படி வாயோயாமல் நீ நீ என்றெல்லாம் பேசியிருக்க கூடாது. அவ பக்கத்து நியாயத்தை பொறுமையா கேட்டிருக்கலாம். நண்பர்கள் சும்மா சும்மா ஏத்தியும் விடுவாங்க. நடைமுறை சிக்கல்களை கண்டுபிடித்து துறை சார்ந்தவர்களிடம் ஆலோசனை கேட்பதுதான் முறை.
எத்தனையோ விடயங்களை படித்து நேர்மையான நிர்வாக அதிகாரியாக இருந்த நான் சொந்த மனைவியுடன் பிழையாக கதைத்து விட்டேன். நந்தனின் மனசாட்சி பேசியது. மீண்டும் தங்கையிடமிருந்து கோல். அண்ணன், நீ ஏன் திருப்பி எடுக்கல? அண்ணி உன்னை அவசரமா வீட்டை அனுப்பிவிட சொன்னா. நான் வீட்டை தான் நிக்கிறேன். பின்னேரமா அண்ணியுடன் அம்மா வீட்டுக்கு வருவேன் என்று விட்டு வைத்தார். மதி, இங்க வாங்கோ, என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ. இப்ப தலை இடிக்குது, பசியாயும் இருக்குது. வாங்கோ சாப்பிடுவோம், படுத்துட்டு ஆறுதலா கதைப்போம். நந்தன் சாப்பாட்டு மேசையில் இருந்தார். மதி ஒன்றும் பேசவில்லை. அருகிலிருந்து சாப்பிட்டார். கண்களால் கண்ணீர் வழிந்தது. நந்தன் அன்போடு துடைத்து விட்டார். அழ வேண்டாம், இருவரும் கோபப்பட்டு விட்டோம். நான் மோசமாய் கதைத்து விட்டேன். நீங்கள் எனக்கு அடிமை இல்லை. ஆனால் இருவரும் எமது விருப்பு வெறுப்புகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னுடைய விருப்பத்தை, தேவையை இன்னும் கண்ணியமாக நான் உங்களுக்கு தெரிவித்திருக்கலாம். உங்களுக்கு பயமோ விருப்பமின்மையோ இருந்தால் சொல்லுங்கள். நான் இனி மிருகம் போல் நடந்து கொள்ளப் போவதில்லை. உங்களால் உதவ முடியுமாயின் சந்தோஷமே. நந்தன் உருக்கமாக சொன்னார். இருவரும் சாப்பிட்டு கை கழுவினர். சாப்பிட்ட உடனே படுக்க வேண்டாம், வாங்கோ கதைப்போம். ஏன் பேசாமலே இருக்கிறீங்கள்? பயந்து விட்டீங்களா? எதுவென்றாலும் சொல்லுங்கள். என் மதியம்மாவிற்கு என்ன வேணும்? என்னை ஒருபோதும் விட்டுட்டு ஓடாதீங்கோ. பெண்கள் தனியா வாழறது கடினம். அதுவும் கணவனால் கைவிட்ட பெண்கள். மதி உடைந்து அழுதார். நந்தன் அணைத்து கொண்டார். நன்றி.